இன்னைக்கு உலக ஆசீர்வாதத்தை நீங்கள் பெற்றுக்கொள்ள விரும்புகிறோம், சகோதர ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள விரும்புகிறோம். ஆனால் எதை விட்டு கொடுக்கிறோம் என்பதுதான் கேள்வி. அதுக்கு பதிலாக எதை கொடுக்கிறோம்? யாக்கோபு தன்னை அறியாமலேயே ஒரு காரியத்தை செய்தான். பயிற்றங்குழையும் அப்பத்தையும் யார் கையில கொடுத்துட்டான்? ஏசா கையில கொடுத்துட்டான். இப்போ ஈசாக்கு ஏசாவை ஆசீர்வதிக்கும் போது ஒரு காரியம் சொல்றாரு, நல்லா கவனிங்க. எல்லா ஆசீர்வாதத்தையும் யாக்கோபு வாங்கிட்டு போயிடுறான். வாங்கிட்டு போன உடனே ஏசா போய் கேட்கிறான் ஈசாக்க, என் தகப்பனே, 38ஆம் வசனம், என் தகப்பனே இந்த ஒரு ஆசீர்வாதம் மாத்திரம்தான் உம்மிடத்தில் உண்டா? 27ஆம் அதிகாரத்துல ஆசீர்வாதம் உண்டா? என் தகப்பனே என்னையும் ஆசீர்வதியும் என்று சொல்லி ஏசா சத்தமிட்டு அழுதான். இப்பொழுது ஈசாக்கு சொல்ற ஒரு வார்த்தை பாருங்க, உன் பட்டயத்தினாலே பிழைத்து, 40வது வசனம், உன் சகோதரனை சேவிப்பாய், நீ மேற்கொள்ளும் காலம் வரும்போதோ உன் கழுத்தில் இருக்கிற அவனுடைய நுகத்தடியை முறித்து போடுவாய் என்றான். இது எதுக்கான அடையாளம் கேட்டீங்கன்னா, இந்த யாக்கோபு எல்லாத்தையும் வாங்கிட்டான், சேஷ்டபுத்திர பாகத்தை. இப்போ இவன் ரெண்டாவது பையன் ஆயிட்டான், அவனுக்கு இவன் சேவிக்கிற இடத்துக்கு வந்துட்டான். ஆனா ஈசாக்கு ஒரு வார்த்தையை சொல்றாரு, உன் காலம் வரும்போதோ நீ மேற்கொள்ளுவாய். அது எதுக்கான அடையாளம் தெரியுமா? இயேசு கிறிஸ்து வந்து இஸ்ரவேல்ல இருந்த கம்யூனியன் அப்பத்தையும் ரசத்தையும் உடன்படிக்கையை எடுத்து புறஜாதியார் கையில கொடுக்க சொல்லி அப்போஸ்தலர் கையில கொடுத்தார். அதனாலதான் அந்த கம்யூனியனை பத்தி யாருக்கு எழுதுறாரு பவுலுனா, கொரிந்தியருக்கு எழுதுறாரு. புதிய ஏற்பாடு 11ஆம் அதிகாரம் உங்களுக்கு தெரியும். புறஜாதியாருக்கு உங்களுக்கு ஒப்புவித்ததை, அதனால புறஜாதியாருக்கு ஒப்புவித்ததை கர்த்தரிடத்தில் பெற்றுக்கொண்டேன். அப்பமோ ரசமோ புறஜாதியார் கையில வர வேண்டியது. அது எங்க அதுக்கான அடையாளம் பைபிள்ல இருக்குதுன்னா, இஸ்ரவேலாகிய யாக்கோபு கையில் இருந்து ஏசாவாகிய புறஜாதி கையில அது போய் சேர்ந்து விட்டது. ஆனா அதுக்கு புறஜாதியார் எதை விட்டுட்டாங்க? ஏசா எதை விட்டுட்டான்? சேஷ்டபுத்திர பாகத்தை விட்டு கொடுத்தான். உலக பிரகாரமான சேஷ்டபுத்திர பாகம் போயிடுச்சு. இப்ப ஏசாவுக்கு தெரியாது, ஏசாவுக்கு இதுக்கு பின்னாடி இருக்கிற ஆவிக்குரிய சத்தியம்லாம் தெரியாது. அவனை பொறுத்த வரைக்கும் எனக்கு சிவப்பான கூழ் கிடைச்சா போதும், உயிர் வாழணும், ஜீவன். அதனாலதான் இயேசு கிறிஸ்து சொல்றாரு, இந்த அப்பத்தை புசித்து இந்த பாத்திரத்தில் பானம் பண்ணுகிறவனுக்கு ஜீவன் உண்டு, நித்திய ஜீவன் உண்டுன்னு சொல்றார். இப்ப அவன் சாக போறேன்னு தான் அதை கேட்டு வாங்குறான். என்ன ஆசீர்வாதம்? இன்னைக்கு உலக பிரகாரமான ஆசீர்வாதத்தை கான்சென்ட்ரேட் பண்ணதான யாக்கோப் இஸ்ரவேல் எதை விட்டு விட்டான் என்று சொன்னால், தன்னை அறியாமலேயே தனக்கு வைக்கப்பட்டிருந்ததான ஒரு மிகப்பெரிய உடன்படிக்கையை கொடுத்து விட்டான். இன்னைக்கு நாமும் பல நேரங்களில அப்படிப்பட்ட ஆசீர்வாதத்தை தான் விரும்புகிறோம். உலக பிரகாரமான சேஷ்டபுத்திர பாகம், உலக பிரகாரமான முதன்மையான ஸ்தானம், உலகத்தில் உள்ளதான ஆசீர்வாதம். எனக்கு தெரிஞ்ச ஆண்டவர் பல நேரங்களில் என்ன பண்ணுவாரு அப்படின்னு கேட்டீங்கன்னு சொன்னா, உலக பிரகாரமாய் நமக்கு வர வேண்டியதான மிக முக்கியமான சில காரியங்களை வரவிடாதபடிக்கு தடுத்துருவார். ஏன் தடுத்துருவாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, கிறிஸ்துவின் மூலமாய் ஒரு ஆசீர்வாதம் உங்களுக்கும் எனக்கும் வர வேண்டி இருக்கிறது. அந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுகிறதுக்கு இந்த ஆசீர்வாதம் ஒரு தடை. பல நேரத்தில் நம்ம என்ன சொல்றோம்? எங்க அப்பா அம்மா என்னை ஏமாத்திட்டாங்க, எங்க அக்கா தங்கச்சிங்க என்னை ஏமாத்திட்டாங்க, கொடுக்க வேண்டியதெல்லாம் எனக்கு கொடுக்காம விட்டுட்டாங்க, எனக்கே தெரியாம கையெழுத்து போட்டு வித்துட்டாங்க, நான் கேட்டதுக்கு என்னை திட்டி அமுச்சு விட்டாங்க. இதெல்லாம் தேவனுக்கு தெரியுமா தெரியாதா?
நல்லா தெரியும். அவர் ஏன் அமைதியா கண்டும் காணாதவரை போல இருந்தார் தெரியுமா? அவருக்கு தெரியும் அவன் என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கிறான்னா, உங்ககிட்ட இருக்கக்கூடியதான சேஷ்டபுத்திர பாகத்தை வாங்கணும்னு நினைச்சு பூமியில் இருக்கிற லேண்டு கொஞ்சம் ஒரு அரை ஏக்கர், ஒரு ஏக்கர், ஒரு கிரவுண்டு, ரெண்டு கிரவுண்டு, இதை எப்படியாவது வஞ்சகமா பிடிங்கணும்ட்டு உங்களுக்கு விரோதமா வேலை செஞ்சுக்கிட்டே இருக்காங்க. ஆனா ஆண்டவர் பார்த்துட்டே இருப்பாரு, அவன் லேண்டை தான் உன் கையில இருந்து வாங்க போறான், ஆனா அவன் கொடுக்க போறது உனக்கும் எனக்குமான ஒரு உடன்படிக்கையை அவன் கொடுத்து விட்டு போக போகிறான். பல நேரங்களிலே கர்த்தர் நீங்கள் ஆசைப்படுகிறதை விட மேலான ஆசீர்வாதத்தை ஒன்றை கர்த்தர் வைத்திருக்கிறார். அது நம் கண்களுக்கு தெரியாது, ஏசாவுக்கு தெரியாது. இப்ப என் கையில அவன் கொடுக்குறானே, அது இஸ்ரவேல் கொடுக்குதுன்னு அவனுக்கு தெரியாது. அவனை பொறுத்த வரைக்கும் யாக்கோபு கொடுக்குறான். அன்னைக்கு இஸ்ரவேல் புறஜாதியார்ட்ட கொடுத்த கம்யூனியன் இன்னைய வரைக்கும் அந்த கம்யூனியன் நம்ம கையில் தான் இருக்கிறது. இப்ப வரைக்கும் நம்ம கையில தான் இருக்குது. இப்ப நீங்க எந்த ஆசீர்வாதத்துக்கு ஆசைப்படுறீங்கன்றதான் கேள்வி. சேஷ்டபுத்திர பாகம் எப்படி இருந்தாலும் யாக்கோபுக்கு வந்துடும். ஏன்னா ஆண்டவர் வயித்துல இருக்கும்போதே என்ன பண்ணிட்டாரு? சொல்லிட்டாரு. அவன் சொல்லிட்டாரு, அவர் ஆண்டவர் சொல்லிட்டாரு, மூத்தவன் இளையவனை சேவிப்பான்னு எங்க சொல்லிட்டாரு? வயித்துல இருக்கும்போதே ரெபெக்காட்ட சொல்லிட்டாரு. ஆனால் அதை பெற்றுக்கொள்வதற்கு யாக்கோபு கையாண்ட முறை, இவன் சேஷ்டபுத்திர பாகத்தை ஏசா கிட்ட கேட்காவிட்டாலும் அது யாருக்கு வந்து சேர்ந்துரும்? யாக்கோபு கிட்ட வந்து சேர்ந்துரும். அதை யாராலையும் தடுக்க முடியாது. ஏன்னா அது கர்த்தர் நிர்ணயம் பண்ணது வயித்துல இருக்கும்போது. அதை பெற்றுக்கொள்வதற்கு நம்ம நடுவுல சில தந்திரம் பண்ற பாருங்க. ஏசா சொல்லுவான், தந்திரத்தினாலே என்னிடத்துல இருந்து அவன் பெற்றுக்கொண்டான்பான். அதைத்தான் உங்களுக்கு சொல்றேன். பல நேரத்துல கர்த்தர் நமக்கு நியமிச்சதை நம்ம கையில கொண்டு கொடுத்துருவாரு. நடுவுல நம்ம பூந்து சில காரியங்களை கெடுத்துருவோம். நடுவுல நம்ம பூந்து அதை செய்யலாம், இதை செய்யலாம், அவரை பிடிக்கலாம், இவரை பிடிக்கலாம், அந்த வக்கீலை பிடிக்கலாம், இந்த எம்எல்ஏவை பிடிக்கலாம், கவுன்சிலரை பிடிக்கலாம், அவரை பார்த்தா வேலைக்கு ஆகும், எவரை பார்த்தாலும் வேலைக்கு ஆகாது. அப்படி செய்யும் போது உங்க கையிலிருந்து ஏதாவது போயிடும். ஆண்டவர் சொல்வார், எவ்விடத்திலும் வழக்காடுவது உனக்கு ஏற்றதல்ல. ஒரு இடம் வரும், உன்னை ஏமாத்தினவர்கள் கண்களுக்கு முன்பாக அவர்களுடைய நுகத்தடியை முறித்து போடுகிற காலம் ஒன்று வரும். கர்த்தர் உங்களை என்னை ஆசீர்வாதிக்கிற காலம் ஒன்று வரும். ஆனா அந்த ஆசீர்வாதம் பூமிக்குரிய சிரேஷ்டபுத்திர பாகமா இருக்காது, இயேசு கிறிஸ்துவிடத்திலிருந்து வரக்கூடிய உடன்படிக்கையின் ஆசீர்வாதமாக இருக்கும். ஏசா கையில அப்பத்தையும் ரசத்தையும் அவன் கொடுத்துட்டான். அப்பத்தையும் சிவப்பான பயிற்றங்கூழையும் கொடுத்தான். யாக்கோபு ஆசைப்பட்ட முதலாவது ஆசீர்வாதம், பூமிக்குரிய ஆசீர்வாதம் என்ன தெரியுமா? அண்ணனை மாதிரி எனக்கு 2 மடங்கு வேணும், அவனை மாதிரி வேணும். இப்பவும் சொல்றேன், உங்களுக்கும் எனக்கும் கர்த்தர் வேற ஒரு ஆசீர்வாதத்தை வச்சிருக்கிறார். அது மேலானது. வானத்தையும் பூமியும் உண்டாக்கின தேவன், தேவனுடைய ஊழியக்காரர் ஆசீர்வதித்து கொடுத்த அப்பமும் ரசமும் கர்த்தர் முதற் பேரான இயேசு கொடுத்த ஆசீர்வாதம் நம்ம கையில இருக்கு. நமக்கு உடன்படிக்கை பண்ணினவர் ஒருவர் இருக்கிறார். அவருடைய ஆசீர்வாதங்கள் எல்லாம் நமக்கு தான் வரப்போகுது. அல்லேலூயா. நம்ம ஏன் அதை பத்தி கவலைப்படணும்? நல்லா அரசியல் தெரிஞ்சு நல்லா ராணுவ வீரன் மாதிரி இருந்தா தாவீதுடைய அண்ணன் அவன் ராஜாவாகல, ஆனா அவன் ராணுவத்துல தான் போனோம். இவனுக்கு ராஜா ட்ரெஸ் கூட போட முடியாது, ஆனா இவனை கர்த்தர் ராஜாவாக உட்கார வச்சிருக்கிறார். யாரை எதுக்கு அனுப்புனார்னு கர்த்தருக்கு தெரியும். நாம ஆசைப்படுறது அந்த மாதிரி ஆயிரணும், இந்த மாதிரி ஆயிரணும். யாக்கோபுக்கு அப்படிதான் ஆசை. என்ன ஆசை? ஏசா மாதிரி ஆயிரணும். கர்த்தர் நமக்கு வச்ச ஆசீர்வாதத்தில் உங்களுக்குன்னு வர வேண்டியது கண்டிப்பாய் வரும். அதுல மாற்று கருத்தே இல்லை. கர்த்தர் யாக்கோப அன்னைக்கே சொல்லிட்டாரு, மூத்தவன் இளையவனை சேவிப்பான்னு. அது நிறைவேறும். இந்த குறுக்கு வழியில போய் வாங்குதில்ல, அதை வாங்க போனதுடைய விளைவு யாக்கோபு எதை கொடுத்துட்டான் தெரியுமா? அவன் தன் கையில் இருந்த அப்பத்தையும் திராட்சரசம் பயிற்றுங்கூழையும் அவன் கையில் கொடுத்து விட்டான்.